அடங்காத திமிரோட ஆளு இவன் யாருடா? அசராத வீரந்தா அம்பலத்தா பாருடா. நெஞ்சத்தில் கள்ளமில்லா கள்ளரினம் தானடா, வஞ்சங்கள் இல்லாத வம்சம் நாங்க தானடா. தன்னரசு நாடு கட்டி வாழுமினம் நாங்கடா, வாணிய தேசத்தின் ஆதிகுடி தானடா. தடமாற எங்காச்சி தரணியெங்கும் பேச்சு, வெள்ளையென ஓடவிட்ட நத்தம் கடவசாட்சி. வீரபூத்த தேசத்தில வீழ்வோமே வாசத்தில எங்களத்தான் தொட்டு புட்டு எட்டி போன ஆளும் இல்ல. அடங்காத திமிரோட ஆளு இவன் யாருடா? அசராத வீரந்தா அம்பலத்தா பாருடா. நெஞ்சத்தில் கள்ளமில்லா கள்ளரினம் தானடா, வஞ்சங்கள் இல்லாத வம்சம் நாங்க தானடா. கான் சாஹிப் நாயகம் மேலூரு கல்லற அடங்காத காட்டுப்பே என்றேதான் சொல்லிட. வெள்ளலூர் நாட்டுல கேப்டன் ரூமுல கருவறுத்து கொன்னானே ஐயாயிரம் கல்லற. அலங்காத நெஞ்சம் கொண்ட தன்னரசு கூட்டத்தான், அடங்காம இருந்தானே அதை மறைச்ச தேசம்தான். தியாகத்தை மறைச்சு புதைச்சு புட்டான், அந்த வரலாறு பிழையாக்கி எழுதி வச்சான். யாருக்குமே அஞ்சாத அச்சமில்லா வீரந்தான், ஆதவனா மங்காத சுட்டரிக்கும் சூரந்தான். வீரோ கல்ல புறப்போட பிறந்ததுதான்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மே இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்திலே இதே நாளிலே ஆங்கில ஏகாதிபத்தியம் தமிழ் மண்ணை ஆக்கிரமிக்க வருகிற போது அவர்கள் திருமோகூர் கோயிலை கொள்ளையிட்டு மிகப்பெரிய ஒரு படுபாதக செயலை அரங்கேற்றினார்கள். அந்த காலகட்டத்தில் அவர்களை எதிர்த்து நத்தம் கணவாயிலே காலை முதல் மாலை ஐந்து மணி வரை மிகப்பெரிய ஒரு யுத்தம் நடைபெற்றது. இந்திய விடுதலை போராட்டில் போராட்டத்தில் முதல் யுத்தம் என இது குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஏனோ பொதுமக்களிடம் பிற ஆய்வாளர்களிடம் இது சென்றடையவில்லை. அதனை கள்ளர் பண்பாட்டு மையத்தின் சார்பில் கண்டறிந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் தொடர்ச்சியாக இதனை முன்னெடுத்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் ஒரு ஆய்வரங்கமாக ஆகச்சிறந்த வரலாறு மற்றும் வாழ்வியல் ஆய்வாளர்களை வைத்து இந்த நிகழ்வை முன்னெடுத்திருக்கிறோம். இதற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் முதற்கண் கள்ளர் பண்பாட்டு மையத்தின் சார்பில் வருக வருக என வருகிறோம் வரவேற்கிறோம்.
இங்கு ஐந்து மிகச்சிறந்த வரலாற்று பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள் உங்களிடையே பேச இருக்கிறார்கள். முதலாவதாக அண்ணன் பாரி பரமேஸ்வரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். இந்த நத்தம் கணவாய் யுத்தத்திற்கான புத்தகத்திற்கு அணிந்துரை வாங்குவதற்காக மிகப்பெரிய வரலாற்று ஆய்வாளரான டாக்டர் ராஜையன் அவர்களை அணுகினோம். பல மாதங்கள் முயன்றும் அது முடியவில்லை. ஆனால் ஓரிரு தினங்களிலே அண்ணன் அவரை அணுகி அதை வாங்கி தந்தார். அந்த அணிந்துரை தான் அந்த நூலுக்கு பிரதமர் அலுவலகம் வரை செல்வதற்கு காரணமாக அமைந்தது. அதற்கு இந்த நேரத்தில் அண்ணன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக வேந்தன் மீடியா நிர்வாக இயக்குனர் மரியாதைக்குரிய திரு தங்கராஜ் அவர்கள் அது அதற்கு வேற ஒரு வடிவம் கொடுத்து அது ஒரு ஆங்கில நூலாக தயாரி தயாரித்து தற்பொழுது அது பிரதமரால் விரைவில் வெளிவர இருக்கிறது. அதற்கு முழு முதற் காரணமாக இருந்த ஐயா தங்கராஜ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். அடுத்தபடியாக நமது அருமை அண்ணன் மருது அழகுராஜ், முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு ஜெ ஜெயலலிதா அம்மா அவர்களிடம் அவருடைய உரைக்கு ஆசிரியராக இருந்து மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்ன தனது உரையால் அந்த அம்மாவிற்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர். அண்ணனுடைய தமிழ், அவர் தமிழுக்கு நாங்கள் எல்லாம் அடிமை. அண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். மாடர்ன் ஹிஸ்டரி என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்திலே. அதாவது பாளையக்காரர் காலத்திலே, பிரிட்டிஷ்காரர் காலத்தில் உள்ள ஆய்வுகளை முறையாக செய்து அதனை பொதுவெளியிலே ஊடகங்களிலே தொடர்ந்து பேசி வந்தவர் மரியாதைக்குரிய ஐயா மருதுமோகன் அவர்கள். அவரோடு இணைந்து இந்த கள்ளர் என்ற புத்தகத்தை எழுதுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. முழுக்க முழுக்க ஏறத்தாழ ஒரு ஆண்டு காலம் நாங்கள் ஆவண காப்பகத்திலே இருந்து தினந்தோறும் அந்த பணி செய்து அந்த நூலை எழுதி முடித்திருக்கிறோம். அந்த ஒரு மிகப்பெரிய வரலாற்று ஆய்வாளர் வெளிநாடுகளெல்லாம் பல நாடுகளுக்கு சென்று சொற்பொழிவாற்றி வருகிறார். நத்தம் கணவாய் நிகழ்ச்சியிலே அவர் எனக்கு முன்பாகவே கட்டுரைகள் எழுதி அதை வெளியிட்டிருக்கிறார். அவரை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
சிலப்பதிகாரம் ஒரு கற்பனை காவியம் அல்ல, அது ஒரு உண்மை சம்பவம் என நிறுவியவர் ஐயா கோவிந்தராஜனார். புலிக்கு பிறந்தது புலியே என்ற அடிப்படையிலே அவரது இளவல் அருமை ஐயா தெய்வநாயகன் வந்திருக்கிறார். அவருடைய ஆற்றல் என்பது அளப்பரியது. ஏறத்தாழ எண்பது நூல்களுக்கு மேல் எழுதியிருக்கிறார். சோழர் வரலாற்றில் ஒரு அவருடைய ஆய்வு ஒரு மைல்கல். இருபது நாடுகளுக்கு மேல் வெளிநாடுகளிலே தங்கி அங்கு ஆய்வுகளை மேற்கொண்டு வந்திருக்கிறார். நமது கள்ளர் நூலுக்கு அணிந்துரை வழங்க ஐயாவை அணுகிய போது அணிந்துரை வழங்கியதோடு அந்த நூலை எங்களுக்கு பல்வேறு சந்தேகங்களை, பல்வேறு சிக்கல்களை அதை படிப்படியாக தீர்த்து வைத்து தற்போது கூட பிரதமர் அலுவலகம் அதிலே சில குறியீடுகளை செய்திருந்தது. அதனை நிவர்த்தி செய்து இன்று எங்கள் அந்த முழுமையான நூலாக உருவாக்குவதற்கு காரணமாக அமைந்திருக்குது. அதற்கு வருகைந்திருக்குள்ள அருமை ஐயா பேராசிரியர் கோ தெய்வராஜன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு. எங்களது கள்ளர் பண்பாட்டு மையத்தின் அனைத்து நிகழ்வுகளிலும் இந்த நாட்டினுடைய அம்பலகாரர்கள் தலைமை பொறுப்பிலும் முன்னிலை பொறுப்பிலும் வகிப்பார்கள். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் இந்த நிகழ்விற்கு வருகைந்துள்ள அருமை ஐயா ஆதி நாராயணன் அவர்களை தலைமை நடத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முன்னிலை பொறுப்பிலே திருமோகூர் கிராமத்தைச் சேர்ந்த பெரியவர்களை முன்னிலை பொறுப்பை ஏற்று நடத்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த ஓவியம் பார்த்துருப்பீங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் கொரோனா காலகட்டத்தில் லாக்டவுனு, ரெண்டாயிரத்தி பதினேழில் சென்னையில் நடக்கக்கூடிய ஒரு ஆன்மீக கண்காட்சியில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நத்தம் கணவாய் சம்மந்தமாக ஒரு ஒரு ஓவியம் வரைபடம் வரையணும் அப்படின்னு சொல்லி நமது சகோதரர் ஓவியர் தெய்வா அவர்கள்ட்ட நான் பேசினேன். அப்போ ஒரு வார காலத்தில் ஒரு ஓவியம் வரைஞ்சி கொடுத்தாரு. அந்த ஓவியத்தை சென்னையில் வச்சு வெளியிட்டோம். அதன் பின்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவரை நான் அழைச்சிட்டு போய் அந்த சம்பவம் இந்த இடத்தெல்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் சுற்றி பார்த்தோம். அந்த மலைகள், குன்றுகள், அந்த இடத்தினுடைய அமைப்பு, அந்த ஓடை எல்லாத்தையும் அவர் உள்வாங்கிக்கிட்டு பார்த்த உடனே அதை அப்படியே வரையக்கூடிய ஒரு தன்மை படைத்த ஒரு ஆற்றல் மிக்க ஒரு ஓவியர். இவர் வரைந்த மருது சகோதரர்களுடைய சிலை தான், படம் தான் இன்றைக்கு சிலையாக வந்திருக்கிறது, தெப்பக்குளத்தில் இருக்கக்கூடிய. அதே போல் நமது வாளுக்குவேலி அம்பலம் படத்தையும் அவர் தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் வரைஞ்சு கொடுத்தாரு. அது இன்றைக்கி ஒரு வெண்கல சிலையாக இன்றைக்கி உருவாகி அரசாங்க செலவுலேயே அதை நம்ம நிறுவியிருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த நத்தம் கணவாய் படத்தை அவர் ஏறத்தாழ அப்போ அவருக்கு அவர் ரொம்ப பிஸியானவர், ரொம்ப கடுமையான பணிச்சுமையில் இருப்பார், ஓவிய ஆசிரியராகவும் இருக்கார். அவர் அந்த விஷயம் சொல்லும் பொழுது என்னை நீங்கள் ஒரு மாதத்துக்கு எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது, நான் லாக்டவுனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் எத்தனையோ கேரக்டர், பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் ஒவ்வொருத்தரையும் நுட்பமாக அதை வரைஞ்சி அந்த படம் இன்னைக்கு உலகம் முழுவதும் போய்கிட்டு இருக்கு. அது முழுமையான அந்த படத்துக்கு அந்த திறமைக்கு சொந்தக்காரர் மரியாதைக்குரிய ஓவியர் தெய்வா அவர்கள். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி முதற்கட்டமாக நமது உரையினை தொடங்குமாறு அருமை அண்ணன் பாரி பரமேஸ்வரன் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.